ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி என்ன மற்றபடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க வாக்கர்த்தா திபம் முகத்த வாக்கர்த்தா பதிபட்ட ஜெ ஜகதாப் பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி விராசமையிட சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருப்படிகளை வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூர்த்தி செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய வளரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியினுடைய விலாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய ஜெய் ஜெய் அன்பு பக்தர்களே சுபமுகூர்த்த நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எப்பயோ ஒரு தான் வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளை உங்களுடைய ஜாதகம் அவங்க அவங்களுக்கு கொடுக்கு ஒரு குழந்தைக்கு மொட்டடிக்கிறதா இருக்கலாம் காது குத்துறதா இருக்கலாம் ஒரு நிச்சயதார்த்தம் ஒரு சுபமுகூர்த்தம் கல்யாண வைபவம் ஒரு கிரக பிரவேசம் இன்னும் ஏனையே எவ்வளவு விசேஷங்கள் ஒரு வீட்டுல ஒரு கணபதி பண்றதா இருக்கலாம் வாசக்கால் மாத்தி வைக்கிறதா இருக்கலாம் ஒரு இருக்கலாம் வீட்டுல ஒரு நட்சத்திரமோ ஒரு ஆயுஷோமோ பண்ணிக்கிறதா இருக்கலாம் வீட்டுல ஒரு கணபதியோமோ பண்றதா இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு பரிகார பூஜையா இருக்கலாம் முகூர்த்த நாட்டு மெயினா கிரக பிரவேசம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஒட்டடிக்கிறது காது சுப முகூர்த்த நாட்களை பொறுத்தவரை மக்கள் என்ன செய்யறாங்கன்னா என்ன தப்பு பண்றீங்கன்னா காலண்டர்ல பாத்துக்க வேண்டியது அன்னைக்கு தாலி போட்டிருக்கா அன்னைக்கு முகூர்த்த நாட்கள் போட்டிருக்கா உங்களுக்கு வச்சுக்க வேண்டியதா வச்சுக்கோங்க அப்படின்னு செஞ்சுக்கிறது அந்த நாள் உங்களுக்கு ஒத்து வருதான்னு முதல்ல பார்க்கணும் இந்த சுப முகூர்த்த நாட்கள்ல காலண்டர்ல பார்த்து நீங்களே செஞ்சுக்கிறதுனால என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் என்ன மாதிரியான கஷ்டங்கள் வரும்னு கேட்டீங்கன்னா நாளும் கோளும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் முகூர்த்த நாள்ல என்ன கவனிக்கலாம் தெரிஞ்சுக்கணும் ஏன் நாமளா காலண்டர்ல பார்க்க கூடாது அது என்ன தப்பு நடக்கும் ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள் என்பது உடம்பு அப்படி வச்சுக்கோ நாள் என்பது உடம்பு இந்த உடம்புக்கு எப்படி உயிர்னு ஒண்ணு இருக்கு பார்வைன்னு ஒண்ணு இருக்கு பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா எப்படி இந்த உடம்பு உடம்புக்கு உயிர் உயிர் இருந்தாதான் உடம்புக்கு வேல்யூ அப்புறம் பார்வை முக்கியம் அப்புறம் தான் மற்றதெல்லாம் யோகம் கரணம் அதெல்லாம் திதி அதெல்லாம் நட்சத்திரம் நல்லா இருக்கு அப்ப ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நாள் அது ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும் உடம்பு நல்லா இருக்கும் அது கருநாளா இருக்கக்கூடாது வளர்பறையா இருக்கணும் தே தேய்பரை இல்லாம இருக்கணும் அந்த நாளுக்கு நேத்திரன் ஜீவன் ரொம்ப முக்கியம் உயிர் ரொம்ப முக்கியம் அந்த ஜீவன் இருக்கான்னு பார்க்கணும் நேத்திரம் பார்வை இருக்கான்னு பாக்கணும் இது ரெண்டும் இருந்தாதான் அப்புறம்தான் நம்ம முகூர்த்த நாள் அப்படின்னு நம்ம போகணும் அப்புறம் அதை வளர்பறையா பார்க்கணும் அப்புறம் தேய்பறையா பார்க்கணும் இப்ப நீங்க இதெல்லாம் எதையுமே கவனிக்காம அவங்க இஷ்டத்துக்கு நான் சத்திரம் கிடைக்கல சாமி ஒருத்தர் சொன்னால் நடிக்கிற ரொம்ப திட்டி விட்டவங்க அவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க கனடாவுட இருக்காங்க கனடாவோட இருக்காங்க இங்க வந்து முகூர்த்தம் வச்சுக்கிறாங்க சுவாமி இந்த டேட்ல இந்த சத்திரம் விசாரிச்சு சத்திரம் கிடைக்கல சாமி அதனால நான் இந்த இந்த தேதியை மாத்தி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அந்த தேதியை எடுத்து பார்த்தோம்னாக்க அது பசங்களுக்கு ஒத்துக்க புடிச்சு தெரியு விட்டேன் சார் ஒரு சத்திரம் முக்கியமா அல்லது நம்ம பசங்களுடைய வாழ்க்கையும் முக்கியமா சார் எதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அதை கல்யாணத்தை பண்ணிட்டு இருக்கு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரெண்டு மாசத்துல போயிடுச்சு மூணு மாசத்துல போயிடுச்சு பையன் கோச்சம் போயிட்டாரு மாப்பிள்ள கோச்சுன்னு போயிட்டாரு இதெல்லாம் நீங்களா இந்த மாதிரி ஒரு முகூர்த்த நாள் பார்த்துட்டு வந்துட்டு பசங்களுடைய எதிர்காலம் முக்கியம் இல்லையா அந்த தாலை கட்டுற நேரம் தாலை கட்டுற முகூர்த்தம் முக்கியம் கிடையாதா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த தேதிய நல்லபடியா நல்ல நாளா பார்த்து குறிச்சு கொடுத்து சத்தனமே வேற சத்திரம் இருந்து நிறைய பேர் செய்யக்கூடிய என்ன சத்திரம் கிடைக்கல அப்படின்றதுதான் ரொம்ப முட்டாள்தனது நாள் ரொம்ப முக்கியம் நான் அடிச்சு சொல்றேன் படிச்சு சொல்றேன் இந்த முகூர்த்த நாள் ரொம்ப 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 முக்கியம் அது வடல்பறை ரெண்டாவது இரண்டாவது தான் அந்த நாள் முதல்ல தாராபலன் உங்களுக்கு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் என்ன முக்கிய முகூர்த்த நாளுக்கு தாராபலன் இருக்கான்னு சாதகம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இல்லாம இருக்கணும் என்ன சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும் அதன் பிறகு வந்து உங்களுக்கு அந்த தம்பதி இருவருக்கும் அந்த நாள் வந்து ஒத்து போகணும் தாராபலன் இருக்கணும் சந்திராஷ்டமம் இல்லாம இருக்கணும் உங்க ரெண்டு பேருக்கும் அந்த நாள் ஒத்து போகணும் இதுவே ஒருவேளை முகூர்த்தமா அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப முக்கியம் வந்து அந்த விவாக சக்கரம் அந்த விபாக சக்கரம் நல்லபடியா அமையணும் இது இவ்வளவு விஷயம் இருக்கு முகூர்த்த நாள்ல நீங்களா போயிருக்க ஒரு முகூர்த்தத்தை குறிச்சிட்டு வந்துட்டு அன்னைக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மாசம் ஆறு மாசம் கழிச்சு அந்த வீடையே வித்துட்டு வெளியில போறது அந்த வீட்டுல ஒரே கஷ்டம் கஷ்டங்கிறது இதெல்லாம் அடிப்படையில நீங்க செய்யக்கூடாத தவறுகள் ஆகியனாலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே முகூர்த்த நாள் தயவு செய்து உங்க ஜாதகத்தை கொடுத்து சாமி எனக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தயவு செய்து ஒரு வெதனை பாத பணிச்சு நீங்க அவங்க அட்லீஸ்ட் ஒரு வாசப்படியாது கேட்டு முகூர்த்த நாள் அயில கேட்டு செய்யணும் எது வளர்பறை எது தேய்ரை தேய்பிரில எது செய்யணும் தேய்பிறை முகூர்த்தத்துல ஒரு வாசக்கால் வைக்கிறது ம அறிவுகால் வைக்கிறது கீழே நோன்றது கிணறு நோண்றது போர் போடுறது உழவு செய்யறது இந்த பூமிக்கு கீழே நோண்டி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் கீழ் நோக்கி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் தேய்வரை முகூர்த்தத்துல செய்யலாம் முடி இறக்கிறது தாராளம்னா தெய்வம் செய்யலாம் முடி கீழே தான் இறக்கணும் அப்ப எதுலாம் வளர்ந்துறை செய்யணும்னா காது குத்துறது நிச்சயதார்த்தம் கிரகப்பிரவேசம் படியேறி மேலே போகக்கூடிய விஷயம் வாழ்க்கையில படியேறி மேலே போகக்கூடிய விஷயம் வளர்ந்து வரக்கூடிய விஷயத்தை வளர்பறையிலும் கீழ்நோக்கி செய்யக்கூடிய முகூர்த்தங்களை தேய்வரையிலும் செய்யணும் வளர்பிரை என்பது அமாவாசைக்கு மறுநாள் பாட்டியமைக்கும் மறுநாள்ல இருந்து துதியை திதியிலிருந்து இருந்து பௌர்ணமி கழிச்சு அஞ்சாவது நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை நிறைய பேர் இந்த பௌர்ணமி கழிச்சாலே தேய்மறை நினைச்சிடுறாங்க அப்படி கிடையாது பௌர்ணமி கழிச்சு அஞ்சாவது நாள் துதியை திருதியை சதுர்த்தி பஞ்சமி இந்த நாலு நாளும் தான் அப்ப பௌர்ணமி கழிச்சி ஆறாவது நாள் இந்த தேய்வரை தான் உங்களுக்கு தேய்வரை கணக்கு அதே போல அமாவாசைக்கு இரண்டாவது நாள் புதிய இருந்தே வளர்பறை கணக்கு தான் இந்த வளர்பறை கணக்கை புரிஞ்சுக்கோங்க அதே போல தேய்பிரை கணக்கை புரிஞ்சுக்கோங்க அப்ப இந்த மாசத்துல முகூர்த்த நாள் எப்ப வருது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது உங்க ஜாதகம் ரொம்ப முக்கியம் அட்லீஸ்ட் உங்க நட்சத்திரம் ரொம்ப முக்கியம் நானே பார்த்தேன் அந்த காலண்டர்ல ஒரு குறிப்பிட்டே காலண்டர் சொல்ல வேண்டியது அந்த காலண்டர்ல நம்ம பேசல கூட அந்த காலண்ட வந்து முகூர்த்த நாள் போட்டிருக்க சாமி அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு பண்ணாக்குது பசங்களுடைய யாரை உட்கார்ந்து செஞ்சுக்கிறாங்களோ அந்த இடம் அந்த இடம் யார் பேர் இருக்குன்னு பாக்கணும் அது எந்த பக்கம் பார்த்த வாசப்படின்னு பாக்கணும் சுக்கரன் எதிர்க்க இருக்கான்னு பாக்கணும் கிழக்கு மேற்கு வாசப்படி இருந்ததுன்னா சுக்கரனை கண்டிப்பா நீங்க பாக்கணும் வெள்ளி எதிர்க்க இருக்கான்னு பாக்கணும் நீங்க யார் பாக்குறீங்க அதெல்லாம் அப்போ சுக்கரன் நீங்க கிழக்கு மேற்குக்கு மட்டும்தான் அது பொருந்தும் வடக்கு தெருக்கு அது பொருந்தாது அப்ப கிரக பிரவேசம் அமையும் போது எந்த பக்கம் பார்த்த ராசபடியின்னு பார்க்கணும் அதே போல உட்கார்ந்து யார் பூஜை பண்றாங்களோ ஏறாங்களோ அவங்களுக்கான நட்சத்திரங்கள் என்னன்னு பார்க்கணும் அப்புறம் அந்த வீட்டுக்கு என்ன மாதிரியான ஹோமங்கள் பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறத பாருங்க அதுதான் அயர் வச்சுதான் நீங்க முடிவு பார்க்கணும் சரி நண்பர்களே இந்த மாதத்திற்கான முகூர்த்த நாட்கள் எப்படி இருக்கு எத்தனை முகூர்த்த நாட்கள் இருக்கு வளர் பெரிய முகூர்த்த நாட்கள் எத்தனை இருக்கு தேய்விரி முகூர்த்த நாட்கள் எத்தனை இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் நான் சொன்னத விஷயங்கள் எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் தாராளமா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க அப்படி இல்லைன்னா அந்த போன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லுங்க நிச்சயமா செய்து கொடுக்குறோம் அதே போல பூஜைகளை பொறுத்தவர்களும் கொஞ்சம் முன்கூட்டியே சொன்னீங்கன்னாக்கா பூஜைகளையும் சிறப்பான நிச்சயதார்த்தமாகட்டும் நிச்சயதார்த்தமாகட்டும் திருமணங்கள் திருமண வைபவங்களுக்கு ரேப்பிரஸ் எல்லாம் கைராசியான முறையில அதி அற்புதமான முறையில கும்பாபிஷேயங்கள் இருந்து எல்லாமே கடை பூச்சிகள் கம்பெனி பூச்சிகள் எல்லாமே உங்களுக்கு அதி அற்புதமா செஞ்சு கொடுக்கும் உலகம் முழுவதும் போயிட்டு வரும் கவையப்படாதீங்க ஸோ இந்த மாசத்திற்கான முகூர்த்த நாட்கள் இது அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க இந்த பக்தர்களை இப்போ நம்ம ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் மூணு மூணு முகூர்த்த நாள் தான் சொல்லப்பட்டுள்ளது நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியமான முகூர்த்த நாட்கள் நல்ல வளர்ப்புறை நாட்கள் இதை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன் ஆணி மாதம் தமிழுக்கு ஆணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூலை ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஏழாம் தேதி பூச நட்சத்திரம் திருதீய திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சித்தயோகம் போல் சந்திராஷ்டமோ அனுஷம் நட்சத்திரம் ராசிக்கு சந்திராஷ்டம் அடுத்ததாக ஆணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகம் நட்சத்திரம் சதுர்த்தி திதி சித்தயோகம் அன்றைய தினம் மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் அது போச்சுன்னா ஆணி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத்திரம் நட்சத்திரம் சஷ்டி திரி அன்றைக்கும் சித்த யோகம்தான் அன்றைய தினம் சந்திராஷ்டமம் உத்ராடம் நட்சத்திரம் ஸோ இந்த மூணே மூணு முகூர்த்த நாள் தான் சொல்லப்பட்டுள்ளது நிச்சயமாக அன்பு பக்தர்கள் இதில் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது இன்னொன்று புதன்கிழமை இன்னொன்று வெள்ளிக்கிழமை இந்த ஆணி மாதத்தில் எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணலாம் இதுக்கு வந்து விராபிரேசம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது ஆணி மாதத்தில் குடி போகலாம் தப்பு கிடையாது ஆடியில் தான் குடி போக மாட்டாங்க ஸோ அடிக்கோணை தான் கூடாது இந்த வாஸ்து தான் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ எல்லா திருமணங்கள் இருந்து கோவில் கும்பாபிஷேகங்களிலிருந்து எல்லா வைபவங்களும் இந்த மாதத்தில் செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமேயானால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள் உங்கள் சந்தேகத்தை பூர்த்தி செய்வோம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி